ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் என்னோடய பொண்ணுக்கு வந்து நான் ப்ளவுஸ் கட்டிங் சொல்லி கொடுக்க போகிறேன். அதுக்காக நம்ம வந்து இப்போ என்ன என்ன ப்ளவுஸ் வச்சுருக்கோம், எத்தனை மீ சென்டிமீட்டரில் வச்சுருக்கோங்கிறத இப்போ அவங்கள்ட்டே நம்ம கேட்போம். பாப்பா, இப்போ எத்தனை ப்ளவுஸ் கட் பண்ண போகிறீங்க?
ஆ சொல்லுங்கம்மா. நான் ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ண போகிறேம்மா.
ரெண்டு ப்ளவுஸு கட் பண்ணுறதுக்கு என்னென்ன வச்சுருக்கீங்க?
ஆ கத்திரிக்கோல், இன்ச்சு டேப்பு, மார்க்கரு, ஸ்கேலு வச்சுருக்கேம்மா.
ஆ ஆ ஆ அளவு ப்ளவுஸு.
அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கேன்.
சரி, இப்போ துணியை வந்து எப்படி விரித்து போடணும்னு சொல்லுங்கள் பாப்பா. சொல்கிறேன் பாருங்க பாப்பா.
ஆ சொல்லுங்கம்மா.
இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்தோம்னா தச்சு முடியா எவ்வளோ இருக்குன்னு காட்டுங்க.
ஆ ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்தோம்னா இந்த அளவு ஜாக்கெட்டில் வந்து இந்த மாதிரி பதினாலு இன்ச்சு இருக்குது.
ஆ
தச்சு முடிக்க பதினே ஆ பதினேழு.
எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கொஞ்சம் துணி விட்டுக்கணும் அந்த பட்டிக்காக, ஓகேவா?
ஆமாம்மா.
அப்போ ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்குங்க.
ஆ ஆ
அப்போ பதினாலு ரெண்டும் பதினாறு, ஓகேவா?
ம் ஆமாம்
இப்போ ஷோல்டர் தையலுக்கு ஒரு இன்ச்சு விட்டு மொத்தம் பதினேழு இன்ச்சு வச்சு நீங்கள் வெட்டணும். இப்போ அளவு பதினேழுக்கு ஒரு மார்க் போடுங்க.
ஆமாம்
இது அளவு, இந்த இடத்துல ஒரு அளவு போட்டுக்குங்க. ஆ இப்போ நம்ம கழுத்து பின்பக்க கழுத்து எடுப்போம் இல்லையா அளவு, அதை அளந்து காட்டுங்க.
ஆமாம்மா.
இப்போ வந்து நம்ம ஷோல்டர் அளவுலேருந்து பின்பக்க கழுத்து அளவு எடுப்போம் இல்லையா, அது எத்தனை இன்ச்சு இருக்குன்னு அளந்து காட்டுங்க.
ஆமாம்மா. பதினோரு இன்ச்சு இருக்குமா.
பதினோரு இன்ச்சு, அந்த ரவுண்டோட சேர்த்து பதினோரு இன்ச்சு இருக்குது.
ஆமாம்.
சரி, அப்போ இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆ இப்போ ப்ளவுஸ் வந்து கழுத்துலேருந்து நம்ம இடுப்பு அளவு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம் ஆறு இன்ச்சு இருக்குங்கம்மா.
அந்த உயரம் எத்தனை இன்ச்சு இருக்குது? ஆறு இன்ச்சு. அப்படியே அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்ம பட்டி மடிக்கிறதுக்காக வச்சுக்கிட்டோம், ஓகேவா?
ஆமாம்.
இப்போ கையோட அளவு நம்ம எடுக்கணும் பாப்பா.
ஆ சொல்லுங்கள்.
அது அளவு எடுங்க, ஷோல்டர்லேருந்து அளவு எடுங்க.
ஷோல்டர்லேருந்து அளவு எடுக்க
ஆ
ஒம்பது இன்ச்சு வருதும்மா.
ஒம்பது இன்ச்சு கரெக்டாக.
ம்
ஒம்போதுனா நம்ம வந்து ஒம்பதரை பத்து வைக்கணும். ஏன்னா தச்சு மடிக்கணும் இல்லையா?
ஆமாம்.
நல்லா இழுத்து வச்சு அந்த தையல்கிட்ட ஒரு மா ஒரு இதை அப்படி போடுங்க, அங்கே போடுங்க. ஆ ஆ மீதம் இருக்கிற கிளாத் வந்து நம்மளுக்கு தையலுக்கு, ஏன்னா அது கரபாகத்தோட தானே இருக்குது, தையல் விட்டுக்கலாம், ஓகேவா?
ம் ஆமாம். ஆ சரிங்க.
ம் இப்போ வந்து நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு பின்பக்க அளவு எடுத்திருக்கோம், சரியா?
ம் ஆமாங்கம்மா.
பின்பக்க அளவு எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிட்டு ஸ்கேல் வச்சு படம் போட்டுக்கலாமா?
ஆ போட்டுக்கலாம்.
எடுத்துக்கோங்க, அளவு ப்ளவுஸ் எடுத்துருங்க. இப்போ வந்து இந்த ஷோல்டர் பக்கம் நீங்கள் ஒரு லைன் கொடுத்துக்குங்க.
ம்
நல்லா ஃபுல்லாகவே கழுத்து பாகத்தை எடுத்து இழுத்துக்குங்க.
ஃபுல்லாவேவா?
ஆ ஆ அப்புறம் ஒரு இன்ச்சு தையல் கொடுவோம் பாருங்க, கொஞ்சம் மேலே ஏற்றிக்குங்க. ஆ அதில் ஒரு லைன் கொடுத்துக்குங்க. இப்போ கழுத்துக்கு வந்து எத்தனை அளவு இருக்குது?
எட் எட்டு இன்ச்சு இருக்குமா.
அப்படியே நேராக ஒரு லைன் கொடுத்துக்குங்க. அப்படியே திருப்பி ஒரு ஒரு லைனை கொடுத்துக்குங்க.
இதில் நாலு இன்ச்சு இருக்குது.
இப்போ கழுத்தோட அளவுக்கு நம்ம கோடு போட்டுக்கிட்டோம், சரிங்களா?
ம் ஆ
இப்போ ஸ்கேலை எடுத்துக்கோங்க. ஸ்கேலை எடுத்துக்கிட்டு இந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்மளுக்கு ஒரு புள்ளி வைங்க வளைவுக்காக.
ஒரு இன்ச்சு அளவுக்காகனா
இப்போ அந்த வளைவை போட்டுக்கங்க.
ஆ இப்போ பின்பக்க கழுத்துக்கு போட்டுக்கிட்டோம். அடுத்து இப்போ பட்டி மடித்து தப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்குங்க.
ஆ போடவா? ரெண்டு கூடா?
இன்னொரு போட்டுக்குங்க. உங்களுக்கு அதுக்குள்ளே நீங்கள் தச்சிடணும். பின்பக்க அளவை பட்டி மடிக்கிறத அந்த அளவுக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கணும். இப்போ கையோட சுற்றளவுக்கு நம்ம வரைய போகிறோம்.
ஆ
ஒரு ஆறு இன்ச்சுக்கு அப்படியே லைனாக இழுங்க. கூட இழுத்தாச்சா?
ஆ இருக்கு.
அப்படியே ஸ்கேலை திருப்பி வைங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி போடுங்க. போடுங்க. ஆ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இன்னொரு இன்னொரு கோடு போட்டுக்கோங்க. இதில் ஆறு போட்டுருக்குங்க. இது வந்து நம்ம ஆம்கோல் அளவு எடுத்த அளவு. இன்னொரு கோடு இப்படி போட்டுக்குங்க.
மேலே ஏற்றியவா?
ஏற்கனவே ஆ மேலே மேலே ஏற்றி ஏற்கனவே கோடு போட்டிருக்கோம் பாருங்க, அதில் போடுங்க. நெட்டாக லைன் இழுத்துருக்கீங்கல்ல, அதில் போடுங்க. ஆ போடுங்க. ஆ இப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா அதில் ஜாயின் பண்ணி விட்ருங்க இந்த நெட்டு கூட. இப்போ ஒரு இன்ச்சுக்கு ஒரு புள்ளியை குத்துங்க அந்த இடத்துல. அந்த வளைவு போட்டுக்குங்க. ஆ very good. இது வந்து உயரம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் தான் நம்ம தைக்க வச்சுக்கிறோம், சரிங்களா? இன்னொரு கோடு உள்ள உள்ள தள்ளி போடுங்க. ஆ இப்போ ஸ்கேல் வச்சு இப்போ நம்ம படம் போட்டோமாப்பா, நம்மளுக்கு வந்து நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவு தான் ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணுறோம்.
ஆ ஆ
அப்போ இப்போ இந்த படமெல்லாம் போட்ட அளவுக்கு அப்புறம் நம்ம சுற்றளவு வந்து கரெக்டாக உள்கூட அளவு பத்து இன்ச்சு இருக்கான்னு பாருங்கள்.
இருக்குங்கம்மா.
இருக்கா? பத்து இன்ச்சு கரெக்டாக.
தையலுக்கு.
இந்த பக்கம் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிறதால நம்ம தையலுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் தச்சு பழகுறதுனால துணி பத்தாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் அளவுகளை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ம்
ஓகேவா?
ஆ சரி.
இப்போ கட் பண்ணுங்க. பா இப்போ வந்து ஷோல்டர்லேருந்து உயரம் எது?
ஆ சரிம்மா. ஷோல்டர்லேருந்து உயரம் இந்த அளவு,
ஆ ஷோல்டர்லேருந்து கழுத்தளவு,
ஷோல்டர்லேருந்து கழுத்தளவு இந்த அளவு, ஷோல்டர்லேருந்து கையளவு இந்த அளவு,
ஷோல்டர்லேருந்து கையளவு, அப்புறம் ஷோல்டர்லேருந்து சுற்றளவு, உடம்பு சுற்றளவு, பாடி சுற்றளவுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆ ஷோல்டர் அதில் வராது.
ஷோல்டர்லேருந்து இந்த கழுத்து சுற்றளவு வந்து இது சுற்றளவு இந்த அளவு இருக்கு.
ஆ ஆ சுற்றளவுங்கிறது இது. ஆ ஆ இப்போ புரிஞ்சா உங்களுக்கு?
ம்.
பின்பக்க அளவு இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறணும். ஓகே.